ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் வாங்கிய வணிக ஆய்வாளரை கைது செய்தனர். இது குறித்து லஞ்சம் ஒழிப்பு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
திருச்சி மாவட்டம் செங்குறிஞ்சியை சேர்ந்த பிரவீன்குமார் என்பவர் கட்டிட மின் வயரிங் செய்பவர் ஆவார். இந்நிலையில் மணிகண்டன் மேக்கடி கிராமத்தில் புதிதாக வீடு கட்ட இருக்கும் கோவிந்தராஜ் என்பவருக்காக அவரது வீட்டு மனைக்கு தற்காலிக மின் இணைப்பு வேண்டி விண்ணப்பித்ததன் பேரில் தற்காலிக மின் இணைப்பு வழங்க ஏற்பாடு செய்ய மணிகண்டன் மின் வாரிய அலுவலகத்தில் வணிக ஆய்வாளர் அருளானந்தம் என்பவரை கடந்த எட்டாம் தேதி அணுகிய போது ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து லஞ்சம் கொடுக்க விரும்பாத பிரவீன்குமார் ஒன்பதாம் தேதி திருச்சி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் புகார் கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்று துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன், ஆய்வாளர்கள் சக்திவேல், பிரசன்ன வெங்கடேஷ், சேவியர் ராணி மற்றும் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வணிக ஆய்வாளர் அருளானந்தம் லஞ்ச பணம் பத்தாயிரத்தை பிரவீன்குமாரிடமிருந்து பெற்றபோது கையும் களவுமாக பிடிபட்டுள்ளார். மேலும் இது தொடர்பாக திருச்சி மணிகண்டன் மின்வாரிய அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.